வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பண்ணில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் பிரஸ் பண்ணுங்க. வாழ்க்கையில் பெரும் முயற்சியால் சாதித்து காட்டி கொண்டிருக்கக்கூடியவர்கள், சாதிக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசி அன்பர்கள். உங்களால முடியாது எதுவுமே கிடையாது. இல்லை சார் அப்படி சொல்றீங்க, நிறைய நேரத்துல நான் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அந்த கஷ்டப்பட்டா கூட வாழ்க்கையில என்னைக்கா ஒரு நாள் ஜெயிச்சிடலாம், நம்ம ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்ற ஒரு நிலை அடுத்த நாளே வரும். அந்த மாதிரி ஒரு சிறந்த ஆளுமை மிக்கவர்கள், சிறந்த புத்திசாலிகள், ஒரு விஷயத்தை எடுத்தா செய்து காட்டி ஜெயித்து காட்டக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னா இந்த சிம்ம ராசி என்பதற்கு போதும். இந்த சிம்மம் அப்படின்னாவே சிங்கம் மாதிரி எல்லாம் செய்ய முடியும் உங்களால. ஏதோ ஒரு சில சில காலகட்டங்கள்ல சில பிரச்சனைகள் வருது, அதனால சில பேருக்கு பாதிப்புகள் இருக்கு. அதுக்கு உங்க சுயஜாதம் முக்கிய காரணமா இருக்கு. ஒரு நஷ்டம் இருக்கு தொழில்ல, வேலை இல்லாம இருக்கீங்க, திருமணத்துல பிரச்சனை, அதெல்லாம் உங்க சுயஜாதத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள். மற்றபடி ஜென்ரலாவே ஒரு சில விஷயங்கள் முடியும் அப்படின்னு நினைச்சு இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி. ரொம்ப மென்மையானவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை சார், எங்க வீட்டுல சிம்மம் தான் சார், பயங்கர கோபம் வரும் சார். அந்த கோபத்துல தான் ஒரு குணம் இருக்கும். அந்த கோபப்படுறதுக்கு காரணமே என்னன்னா, வீட்டுல இருக்கவங்க எங்கேயா போய் மாட்டிக்கூடாது, எங்கேயாவது தப்பு பண்ணிடக்கூடாது, ஏதாவது நஷ்டப்பட்டுறக்கூடாதுன்ற அதற்காக அக்கறையில் ஏற்படக்கூடிய கோபம் தான் அந்த சிம்மராசி என்பவர்களுக்கு வரும். உண்மையிலேயே நீங்க நல்லா அவங்கள பார்த்தீங்க, நல்லா அவங்ககிட்ட பழகுனீங்கன்னா அவங்கள விட மென்மையானவர்கள் யாருமே கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிம்ம ராசி என்பவர்களுக்கு இப்ப வரக்கூடிய சனி பெயர்ச்சி, உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் வரார், அஷ்டமஸ்தானத்துல வரார். அதனால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு முக்கிய காலகட்டமா அடுத்த இரண்டரை ஆண்டுகள் இருக்க போகுது. ஜாக்கிரதைனா பயங்கர ஜாக்கிரதையா இருக்கும். எந்த மாதிரி விஷயத்துல அப்படின்னா, முக்கியமா உறவுகள் சார்ந்த விஷயங்கள்.
கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு. சார் பிரச்சனை இல்லை, நல்லபடிதான் போயிட்டு இருக்கு அப்படின்னா கவலைப்படாதீங்க. ஏற்கனவே உங்களுக்கு சில சில பிரச்சனைகள் இருக்கு, குடும்பத்துல சண்டை இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள பிரிஞ்சிருக்கீங்க, அவங்களாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். நீங்க எந்த வார்த்தை பேசுனா கூட அந்த வார்த்தையை பிடிச்சிட்டு பெரிய அளவுல சண்டை வந்துடும். நிறைய பிரிவினைகள்லாம் வரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்க போகுது. கேர்ஃபுல்லா இருக்கும். என்ன சார் இப்படி பயமுத்துறீங்க, நல்லா இருக்கிற வீட்டை நீங்களே பிரிச்சிருவீங்க போல இருக்கு அப்படின்னு கூட சில பேர் நினைக்கலாம். அப்படிலாம் கிடையாது. நேரம் யாராலையும் யாரையும் பிரிக்க முடியாது, யாராலையும் யாரையும் சேர்க்க முடியாது. நேரம் மட்டும்தான் ஒருத்தரை பிரிக்க முடியும், ஒருத்தரை சேர்க்க முடியும், பணத்தை கொடுக்க முடியும், பணத்தை பிடுங்க முடியும், எல்லாமே பண்ண முடியும். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமா இருக்க வேண்டிய முக்கியமான தருணமாக இந்த அஷ்டம சனி பயிற்சி இருக்க போகுது. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா திருமணம் ஆகாதவர்கள் அவங்க தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். திருமணம் ஆனவங்களுக்கு வேற வழி கிடையாது, ஒன்றும் சேர்ந்து வாழணும், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை அதை பிரிய வேண்டிய சூழ்நிலைன்னா பிரியணும். ஆனா திருமணம் ஆகாதவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருந்து ஒரு வரனை பார்ப்பது சிறப்பு. அப்ப அஷ்டம சனியில கல்யாணம் நடக்காதுன்னா நடக்கும். நீங்க அதிக எதிர்பார்ப்புகளோடு வந்தா ஒரு தோல்வி உண்டு. வர்ற வரன் அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், எங்க அம்மா அப்படி பாக்குறாங்க சார், இப்படி பாக்குறாங்க சார்னா கண்டிப்பா தோல்விகள் உண்டு. வரக்கூடிய வரனை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா செக் பண்ணி உங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துட்டீங்கன்னா பிரச்சனைகள் குறையும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்க லைஃபை அமைச்சுக்கிட்டீங்கன்னா பிரச்சனைகள் வராது. இல்லைன்னா கண்டிப்பா குடும்ப விஷயத்துல, அதுவும் முக்கியமா திருமண விஷயத்துல பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி உறவுகளுக்குள்ள சண்டை சச்சரவு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுக்கு காரணம் நீங்க தான் இருப்பீங்க. என்னைக்கோ ஒரு நாள் பேசுனதை வச்சு எடுத்து பேசி ஒரு பெரிய சண்டையை இழுத்து வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் வரும். அப்ப சொல்லும்போது என்னுடைய ஞாபகம் வரணும் உங்களுக்கு. அன்னைக்கே ஜோசியர் சொன்னாரு தேவையில்லாத விஷயத்த பேசக்கூடாதுன்னு, நான் பேசிட்டேன் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த நினைச்சிட்டீங்க அப்படின்னா அந்த அந்த பேச்சை அதோட கட் பண்ணிக்கிங்க, திருப்பி அதுக்கு மேல கண்டினியூ பண்ணாதீங்க. அப்படி உறவுகள்ல நீங்க செய்யக்கூடிய பேச்சு, நீங்க செய்யக்கூடிய செயல் பிரச்சனையை கொடுக்கும். கேர்ஃபுல்லா இருங்க. அது முக்கியமா பூர்வீகம் சார்ந்த விஷயத்தை தலையிடவே தலையிடாதீங்க. அம்மா அப்பா கிட்ட சொத்து கேட்கறது, பூர்வீக சொத்து வர வேண்டியதுன்னா அக்கா தங்கச்சிட்டு சண்டை போடுறது, அண்ணன் தம்பி கிட்ட சண்டை போடுறது, உங்களுக்கு பல பிரச்சனை இருக்கலாம். உங்களுக்கு அந்த அந்த சொத்து வந்தா பிரச்சனையை தீர்க்கும்னு நினைச்சிருக்கலாம். ஆனா அதற்கான நேரம் இப்பொழுது இல்லை. அதை கேட்டீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. கேர்ஃபுல்லா இருங்க. அதே போல தொழில் செய்யக்கூடிய நபர் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். நிறைய பிஸ்னஸ் மேன், நிறைய பிஸ்னஸ் உமன், என்டர்பிரனர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க சிம்ம ராசி. ஏன்னா அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பவர், ஒரே காலகட்டத்தில் நாலு வேலையை செய்யக்கூடிய, மல்டி டாஸ்கிங் செய்யக்கூடிய திறமை இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு உண்டு.
அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், நாலு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அதுல ரொம்ப கிளவரா எதை செஞ்சா நம்மளுக்கு லாபம். முக்கியமா இந்த பார்ட்னர்ஷிப் கூட போகாதீங்க. பார்ட்னர்ஷிப்லாம் நிறைய தோல்விகள் வரும். எல்லாம் சேர்ந்து பணம் போடுறோம்னு சொல்றாங்க சார், நான் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு, அது செய்யவே செய்யாது. எல்லாம் தலை உங்க தலையில மிளகா அரைக்க போறாங்கன்னு அர்த்தம். உங்களால செய்ய முடியும், கடைசியில உங்களை கை காட்ட போறாங்கன்னு அர்த்தம். கேர்ஃபுல்லா இருக்கு. புதுசா கஸ்டமர், புதுசா கடன் கொடுக்கறது, புதுசா பிஸ்னஸ் எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. சார் எப்படி சார் இருக்கிறது, பிஸ்னஸ்னாவே ஏதோ ஒரு புதுசா வர்றதுதான் வரும். ஆனா பணம் இழப்பு இல்லாத அளவுக்கு அந்த பிஸ்னஸ் பண்றது ரொம்ப நல்லது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒருத்தர் பொருள் கேட்குறாரு, நீங்க சப்ளை பண்ணுங்க, ஒரு மாசம் கழிச்சு காசு தரோம், அதை அளவு பண்ணாதீங்க. அது பிஸ்னஸ் வரலனாலும் பரவாயில்ல, ஏன்னா காசே வராது. காசே வராமல் இருக்குது, பிஸ்னஸ் வராமல் இருக்குது நல்லதா இல்லையா? அதை பார்த்து புதுசாக பணம் போடுறேன்னு சொல்றாங்க, நம்பாதீங்க. புதுசாக பிஸ்னஸ் நீங்க வாங்கன்னு சொல்றாங்க, போகாதீங்க. இருக்கிற பிஸ்னஸை இன்டாக்டாக கண்டினியூ பண்ணுங்க. அதுல என்னெல்லாம் செய்யலாம்னு யோசிங்க. ஏன்னா ஒரு இழப்புகள், ஒரு தடைகள், ஒரு தாமதங்கள் கண்டிப்பா வந்து தீரும். அஷ்டம சனி அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய பேர் நிறைய வாழ்க்கை இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் முக்கியமா தொழில் பணத்தை பெரிய லெவலில் இழக்கும்போது என்ன ஆகும்னா அந்த மரியாதை போயிடும். குடும்பத்துல மதிக்க மாட்டாங்க, நாலு பேர் உங்க தவறா பேசுவாங்க, ஒரு கடன் வாங்கிட்டு கடன் கட்ட முடியாத ஒரு அசிங்கம் வரும், அவமானம் வரும். இதனால நிறைய பேர் வாழ்க்கையை ஏண்டா வாழணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பா அந்த சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. அதனாலதான் இந்த பதிவை ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றோம். கேர்ஃபுல்லா இருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா சிம்ம ராசி இருந்தாலும் அவங்களோட நிலை கடந்த இரண்டரை ஆண்டு எப்படி இருக்குன்னு கேட்டு பாருங்க. உங்க பிசினஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, கேட்டு பாருங்க. சார் இல்லை சார் நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க, அதை நம்பாதீங்க. அவங்க ஜாதகத்துல மற்ற கிரகங்கள் நல்லா இருக்கலாம். இல்லை முக்கியமா நீங்க ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தை பார்த்துங்க. ஒரு ஜோசியர்கிட்ட மினிமம் மூணு ஜோசியர்கிட்ட பாருங்க. என்ன சார் நீங்களே மார்க்கெட்டிங் பண்றீங்களான்னு கேட்காதீங்க. ஏன்னா உங்க நேரம் சரியில்லாத போது ஒரு தவறான ஒரு வழிகாட்டியை கூட நீங்க போய் பார்க்கணும், அந்த மாதிரி நடக்கும். அதனால நீங்க ஒரு தடவைக்கு மூணு மூணு தடவை மூணு ஜோசியரை பார்த்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணுமா செய்யணுமான்னு யோசிச்சு பண்றது சிறப்பு. அதே மாதிரி வேலையில இருக்கக்கூடிய நபர்கள், வேலையில இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வேலை சம்பந்தமான விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். கரணம் தப்புனா மரணம் அப்படின்ற மாதிரி உங்களை எப்படா அசைக்கலாம்னு காத்துட்டு இருப்பாங்க. அதுக்கான நேரம் இப்ப தேவையில்லாம மாட்டிக்காதீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்துல எல்லா விஷயத்துலையும் பர்ஃபெக்டா இருக்கும்.
நீங்க பர்ஃபெக்டாக தான் இருப்பீங்க, ஆனா இந்த நேரம் சரியில்லாதனால ஏதோ ஒரு தவறு பண்ணி அதுக்காக காத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால ஒரு வேலை இழப்பு, அதனால ஒரு பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ரொம்ப சுயமரியாதை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் சிம்மராசி என்பவர்கள். யாராவது சொல்லிட்டா போட வேலை வேணாம்னு விட்டு வந்துடுவீங்க. அதனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டுருவீங்க. உங்க லைஃப் ஹிஸ்டரி எடுத்து பாருங்க. அந்த மாதிரி யோசிக்காதீங்க. இப்ப என்ன திட்டினாலும் பரவாயில்ல போ, எனக்கு நேரம் தெரியல, நீ பேசுறா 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 பரவாயில்லடா பேசிட்டு போடா அப்படின்னு போயிருங்க. ஒரு அவமானத்தை தாங்கிக்கிங்க, ஜெயிச்சிருவீங்க. இந்த சனி பகவான் என்ன பண்ணுவாருன்னா அவமானத்தை கொடுப்பாரு, நீங்க தாங்கினீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. தாங்கலை அப்படின்னா அதுல இருந்து வெளில வர்றது ரொம்ப கஷ்டப்படும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டரை வருஷம் ஆயிடும். அந்த நிலைமைக்கு போகாதீங்க. நிறைய பேர் இஎம்ஐ கட்டுறவங்க இருப்பீங்க, வீடு வாங்கி இஎம்ஐ கட்டுறவங்க இருப்பீங்க, இல்லை ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருப்பீங்க, ஒரு லோன்ஸ் ரெகுலராக கட்டுறவங்க, அவங்களாம் கரெக்டாக எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி கொஞ்சம் அட்வான்ஸாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க, அட்வான்ஸாக பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் சரி எந்த பிரச்சனை வந்தாலும் நான் சேஃபாக இருப்பேன்னு சொல்லி அதெல்லாம் யோசிக்கலாம். அதெல்லாம் சிம்மராசி என்பதுக்கு நல்லா வரும். அதெல்லாம் யோசிச்சு கொஞ்சம் பிளான் பண்ணிக்கோங்க. ப்ரீ பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சில ராசி என்பவர்களுக்கு அது கூட முடியாது. நீங்கள் கடக ராசிக்கு சொன்னீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, போங்க பார்த்துக்கலாம் பாஸ், நாங்களாம் வந்து அப்படியே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் சிம்ம ராசி என்பது கிடையாது, ரொம்ப கரெக்டாக பிளான் பண்ணுவீங்க, அதை செய்யலாம். அதே போல் வரக்கூடிய காலகட்டத்தில் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய வரும். அதில் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு அந்த ஊர் ஒத்துக்குமா, கிளைமேட் ஒத்துக்குமா, அங்கே போனால் வேலை நிரந்தரமாக இருக்குமா, நல்ல கம்பெனிக்கு போறீங்களா, வாய்ப்பு வரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது நல்லது. சார் வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் அஷ்டம சனி பாதிக்கும்னா பாதிக்கும். தவறான முடிவு எடுக்காதீங்க, வேலையை விட்டு போகணும்னு நினைக்காதீங்க, வேலையை மாற்றம் பண்ணணும்னு நினைக்காதீங்க. இருக்கிற கம்பெனியில் அப்படியே ரன் பண்ணுங்க. ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். ஏற்கனவே ப்ரெஷர் தான் சந்திச்சுட்டு இருக்கேன் சார்னா அது கண்டினியூ ஆகும். இல்லை சார் இதுக்கு ஏதாவது வழி இல்லையானா வேறு ஸ்டேட் மாறலாம். இப்போ நீங்கள் ஃபாரின்ல இருக்கீங்க, பக்கத்து ஸ்டேட் மாறலாம், பக்கத்து கண்ட்ரி மாறலாம், இல்லை வேறு ஏதோ கண்ட்ரி மாறலாம். அந்த மாதிரி பிளான் பண்ணுங்க, லைஃப் நல்லா இருக்கும். ஏன்னா எல்லாருமே என்ன ஆகும்னா அடுத்த வேற இடத்துக்கு போகும்போது நினைப்போம், ஏதோ ஒரு சில சில அசௌகரியங்கள் இருக்கும். சரி புதுசாக வரும்போது அப்படி தான் இருக்கணும்னு அட்ஜஸ்ட் பண்ணி போயிடும். அந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த அஷ்டம சனி எதுவும் பண்ணாது. மொத்தத்தில் இந்த அஷ்டம சனியில புதிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட் கூடவே கூடாது. உடல் நலத்தில் அக்கறை அதிகமாக தேவை. நீங்கள் லாங் ஸ்டாண்டிங்காக உங்களுக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, வயிறு ப்ராப்ளம் இருக்குன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை ரெகுலராக செக்அப் பண்ணிக்கோங்க. இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. நிறைய ரொம்ப சிம்மராசி என்பது நான் ரொம்ப ஆரோக்கியமான ஆள் அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் படுத்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி அசால்ட்டாக நினைக்காதீங்க. இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க, அதுக்கான மருத்துவ சிகிச்சைகள்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கிங்க, தப்பு ஒன்றும் இல்லை.
இந்த வருமுன் காப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான பதிவு இந்த சிங்க சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அஷ்டம சனியில் பொருந்தும். அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது சிறப்பு. நம்ம சொன்ன பெயர்ச்சி பலன்கள், அதாவது சனி பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பெயர்ச்சி பலன்கள். உங்க ஜாதகத்துல ராகு தசை, கேது தசை, சில ராசி அன்பர்களுக்கு சனி தசை, புதன் தசையெல்லாம் மிகப்பெரிய கடன், பிரிவினை, அது மட்டும் இல்லாம நீண்ட காலமா வேலை இல்லை, தொழில பிரச்சனை அப்படின்னு சில விஷயங்களை கொடுக்கும். அதற்கு உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது மிக மிக சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சீங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். இதுல பலன்கள் வராது, உங்க நோட்ல இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். தெளிவா தெரிஞ்சுக்கங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் ஆரம்பிக்கிறோம். கிரகம்னா என்ன, ராசினா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கறது அப்படின்ற வகுப்பு மூன்று மாத வகுப்பு ஆன்லைன் வகுப்பா நடத்துறா இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்துறோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க வெளியூர்ல வெளிநாட்டுல இருக்கவங்க படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.